DANTV நேயர்களுக்கு வணக்கம். மனிதனின் மறுபக்கத்தினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. தன்னுடைய வாழ்நாளில் மக்களுக்கான சேவையையும் சமூகத்திற்கான சேவையையும் சுதந்திர காலத்தில் மக்களுக்கான தேவையும் நிறைவேற்றுவது ஒரு விதமான ஒரு போராட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் பெண்ணாக இருந்த ரீதியிலே இந்த போராட்டத்தை முன்னெடுப்பது என்பது மிகுந்த சிரமமான ஒரு காலகட்டம். சிறு வயது குழந்தைகளை பார்க்கும் பொழுது வண்ண வண்ண நிறத்தில் ஆடைகளை அணிந்து ரொம்ப அழகாக ஓடி விளையாடுறது நாங்கள் பார்த்துருக்கோம். அப்போது ஆங்கிலேயருடைய ஆட்சி காலகட்டத்திலே வெளிநாடுகளிலிருந்து வண்ண வண்ண நிறத்திலே உடைகள் வருவதும் அந்த உடைகளை வாங்கி தன்னுடைய குழந்தைகளுக்கு ஆடைகளை அணிவிப்பதும் ஒரு விதமான ஒரு காலகட்டம் இருந்தது. ஆனால் இது எல்லாம் நிறுத்தப்பட வேண்டும். அந்நியர்களுடைய உடை, அவர்களுடைய உடைமைகளை நாங்கள் பாவிக்கக்கூடாது, கதர் ஆடைகளை அணிய வேண்டும் என்ற ஒரு கோட்பாடு, அப்படி இல்லைன்னா என்ற ஒரு முழக்கமே அந்த காலகட்டத்திலே இருந்தது. இதற்காக பலர் சிறைவாசகம் சென்றார்கள். பலர் முன்னின்று போராட்டங்களை நடத்தி பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்தாங்க. அந்த வகையில் இன்னைக்கு நாங்கள் யாரை பார்க்க போறோம் அப்படின்னா துர்காபாய் தேஷ்முக் அவர்களை பார்க்க போகிறோம். துர்காபாய் தேஷ்முக் அவர்களுடைய சிறப்பு எப்படின்னா, இவர் வாழ்ந்த காலகட்டத்தில் அந்நியருடைய ஆட்சி அதிகமாக இருந்தது. இந்த ஆட்சியினுடைய இந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு அடிபணிந்திருக்க வேண்டும், ஆங்கில மொழியை கற்க வேண்டும், அதே நேரத்தில் அவர்கள் சொல்லும் கோட்பாடுகள், அவர்கள் சொல்லும் கொள்கைகளை பின்பற்ற வேண்டும், இதையெல்லாம் எதிர்த்து குரல் கொடுத்தால் சிறை செல்ல வேண்டும். இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது, சிறுமியாக இருக்கும் பொழுது, இப்ப 5ஆம் வகுப்பு அப்படின்னு சொல்லும் பொழுது எத்தனை வயது இருக்கும்? 10 வயது, 11 வயது இருக்கும். இந்த காலகட்டத்திலேயே வெள்ளையர்களுக்கு எதிராக குரல் கொடுத்தவங்க. என்ன தெரியும், சின்ன குழந்தை, ஒண்ணுமே தெரியாது, விளையாடுற வயசு இருந்தாலுமே தன்னுடன் இணைந்து பயணித்த பெரியவர்கள், தன் வீட்டை சேர்ந்தவர்கள், தன் சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னு அந்த கூர்ந்து பார்க்கும் அந்த பக்குவம் அந்த சின்ன வயதிலேயே அவங்களுக்கு இருந்திருக்கு. அதனால சிறு வயதிலேயே தன்னுடைய மொழி இந்திய வந்து ரொம்ப அழகா கற்றுக்கிட்டாங்களாம். தான் மாத்திரம் தெளிவா கட்டுறது கிடையாது, தன்னை சார்ந்தவர்களுக்கு கற்பித்தல் அப்படின்ற ஒரு விடயம் இருக்கு இல்லையா, அது ஒரு மிகவும் முக்கியமான விடயமா பார்க்கப்படுது. அந்த இந்தி மொழியில் உள்ள ஆழத்தையும் அதனுடைய வழமையையும் ரொம்ப அழகாக கற்றுத்தான் தேர்ந்தெடுத்து கொண்டு மற்ற பெண்களுக்கும் இந்தி மொழியினுடைய சிறப்பு, அதை கற்பிக்க வேண்டும், அதை கற்பதன் மூலமாக அவர்கள் பெரும் பயனையும் ரொம்ப அழகாக சொன்னாங்க. அதனால 12 வயதில் இந்தி மொழி பள்ளிக்கு முதல்வராக செயல்பட்டாங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய ஒரு முக்கியமான ஒரு நபராக இந்த துர்காபாய் தேஷ்முக் அவர்களை சமுதாயம் பார்த்திருக்கும். விளையாடும் பருவம், பாடசாலை செல்லும் பருவம், ஆனால் ஒரு முதல்வராக அமர்ந்து ஒரு பள்ளியை நடத்த முடியுமானால் அந்த குழந்தைக்கு உள்ள அறிவாற்றல், அதே நேரத்தில் தூர நோக்க பார்வை எப்படி இருந்திருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. நிறைய விஷயங்கள் இருக்கு அவங்கள பற்றி பார்க்கறதுக்கு.
துர்காபாய் தேஷ்முக் அவர்கள் 1909ஆம் ஆண்டில் ஒரு சிறிய குடும்பத்தில் ஆந்திர மாநிலத்தில் பிறந்தாங்க. ஆந்திர மாநிலத்தில் ஒரு பள்ளியில் கல்வி பயின்றாங்க. 1921ஆம் ஆண்டில் துர்காபாய் தனது உறவினர் இல்ல திருமணத்திற்கு செல்லும் பொழுது ராஜமுந்திரி சென்றிருந்தார். அப்பொழுது அங்கே ஒரு பொதுக்கூட்டத்தில் உரையாற்ற வந்த மகாத்மா காந்தி அவர்களை முதல் முதலாக நேரில் பார்க்குறாங்க. பார்த்த மாத்திரத்திலே அவர்களுக்கு மகாத்மா காந்தி அவர்கள் மீது மிகுந்த ஒரு பக்தி ஏற்படுகிறது. எளிமையையும் ஆற்றலும் நிரம்பிய அவரை அக்கணமே தன்னுடைய தலைவராக அவங்க ஏற்றுக்கொண்டு சுதந்திர போராட்டத்தில் இந்திய மக்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு அழைப்பு துர்காபாயின் மனதை வெகுவாக மாற்றி அமைத்தது. சமூக சேவகியாக செயல்பட்டது மாத்திரமல்ல, ஆந்திராவில் உள்ள பலருக்கு இந்தி மொழியை கற்றல் நடவடிக்கையில் ஈடுபடுத்துவதிலும் அவர்களை இந்தி மொழியை கற்பிப்பதிலும் மிகுந்த முக்கிய பங்கு யாருக்கு அப்படின்னா துர்காபாய் தேஷ்முக் அவர்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சின்ன வயதிலே பள்ளி முதல்வர், சமூக சேவகி, மகாத்மா காந்தி அவர்களை தன்னுடைய குருவாக தலைவனாக ஏற்றுக்கொண்ட ஒரு காலகட்டம். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது அரசியலிலும் அவர்களுக்கு ஒரு ஈடுபாடு இருந்தது அப்படின்னு ஒரு விடயம் பார்க்கக்கூடியதாக இருக்கு. அந்நியர்களை எதிர்க்கணும், ஆனால் அது எப்படி எதிர்க்கணும் அப்படின்னா ஒரு முக்கியமான சமுதாயத்தில் தலைவராக ஏற்றுக்கொண்ட ஒருவரது பின்பற்றல் நூடாக நடக்கணும் இல்லையா? அப்போ மகாத்மா காந்தி அவர்களை தலைவராக ஏற்றுக்கொண்டு தன்னுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கு போகிறாங்க துர்காபாய் அவர்கள். தான் 5ஆம் வகுப்பு படித்து கொண்டு இருக்கும் பொழுதே படிப்பை நிறுத்திட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த காலகட்டத்தில் அந்நியர்களுடைய ஆடையை தான் அதிகமாக அணிஞ்சாங்க. அப்போ இந்த ஆடைகளை எல்லாம் தவிர்த்துட்டு கதர் ஆடையை அணியணும் 12 வயதில் முடிவெடுக்கிறாங்க. முடிவெடுத்தது மாத்திரமல்ல, எல்லாருக்குமே வந்து இந்தி மொழியை தெளிவாக கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு இந்தி பள்ளியையும் ஆரம்பிக்கிறாங்க. இவ்வாறாக சமுதாயத்துக்கு ஏதோ ஒரு நல்ல வகையான சீர்திருத்தங்களை செய்யும் பொழுது அவங்களுடைய குடும்பத்தினுடைய அந்த பக்க பலம் மிகுவாக இருக்கணும். இது இங்கே நிறையாவே இருந்தது. அவங்களுடைய தகப்பனார் பார்த்திங்கன்னா துர்காபாய் அவர்களுக்கு முழுமையாக ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அவர்களுடைய அந்த எண்ணங்களுக்கும் அவர் பார்க்கும் விதத்திற்கும் அவருடைய அந்த தைரியத்திற்கும் அவருடைய தந்தையாருடைய பங்களிப்பு மிகுந்த அளவு பார்க்கப்படுகின்றது. துர்காபாய் அவர்கள் தேசிய காங்கிரஸ் மகாநாட்டில் வந்து தொண்டர் படைக்கு வந்து முக்கியமாக இந்தி மொழி தெரிந்திருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தது. அப்போதான் பரவலாக எல்லாருடன் பேசக்கூடியதாக இருக்கும் அப்படின்றதுனால சிலருக்கு தொடர்ந்து 3 மாதங்கள் பயிற்சி கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட 500 பேரை வந்து ரொம்ப தெளிவாக இந்தி பேசுவதற்கு பயிற்சி வித்த ஒரு பக்குவம் துர்காபாய்க்கு இருந்தது. அது வந்து என்னன்னா 12 வயதில் தான், ரொம்ப சின்ன வயதில் இருக்கும் பொழுதே அந்த பக்குவம் அவங்களுக்கு இருந்ததுனால நிறைய பேருக்கு இந்தி மொழியை கற்றல் நடவடிக்கையில் ஈடுபடுறாங்க. காங்கிரஸில் இணைந்து மொழியாற்றல், அவர்களுடைய கொள்கை பரப்பல் அப்படின்ற ஒரு அடிப்படையில் வந்து அவங்களுடைய அடுத்த கட்ட நகர்வு செல்லக்கூடியதாக இருப்பதை பார்க்க முடிகிறது. காக்கிநாடாவில் 1922ஆம் ஆண்டில் நடைபெற்ற காங்கிரஸ் மகாநாட்டில் பணியாற்ற துர்காபாய் மற்றும் சில பெண்களுக்கு வாய்ப்பு தரப்படவில்லை. சிறுமிகளாக இருந்த காரணத்தினால் அது தரப்படவில்லை. அப்பொழுது காங்கிரஸ் உறுப்பினரை சேர விரும்பினால் 18 வயது நிரம்பி இருக்கணும். அப்போ துர்காபாய்க்கு 13 வயது தான் ஆயிருந்தது. மனதிலே காங்கிரஸில் இணைய வேண்டும், இந்திய சுதந்திர போராட்டத்தில் தீவிரமாக ஈடுபடணும் அப்படின்ற எண்ணம் நிரம்பி இருந்தது. ஆயினும் கட்சியின் சட்டத்திட்டங்கள் அதற்கு அவங்களுக்கு இடம் கொடுக்கவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆயினும் இந்த சிறுமியின் சேவை காங்கிரஸ் தலைவர்களால் புறக்கணிக்கவும் இயலவில்லை. அப்போ என்ன பண்றாங்கன்னா, மகாநாட்டில் ஒரு பகுதியாக அமைக்கப்பட்டிருந்த கதர் பொருட்காட்சியில் பணியாற்றும் வாய்ப்பு இந்த சிறுமியான துர்காபாய் அவர்களுக்கு கொடுக்கப்படுது. அப்பொழுது ஒரு சம்பவம் நடைபெற்றது. துர்காபாய் தேஷ்முக் அவர்களுக்கு 13 வயது இருக்கும் பொழுது கதர் பொருட்காட்சி நடத்தப்படுகிறது. அப்போ வாசலில் நின்று வருபவர்களிடத்திலே 2 சதத்திற்கு டிக்கெட் வாங்கின பிறகுதான் அவங்கள உள்ள அனுப்பணும் அப்படின்னு அந்த காங்கிரஸ் மகாநாட்டை ஏற்பாடு செய்த தலைவர்கள் சொல்றாங்க. அப்போ சிறுமியாக இருக்கும் துர்காபாய் அவர்களும் சரி அப்படின்னு சொல்லிட்டு வாசலில் நின்று வரவங்கிட்டெல்லாம் டிக்கெட் கேட்டு உள்ள அனுப்புறாங்க. அந்த நேரத்துல அங்க ஒருத்தர் வராரு. யார் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு அவர்கள் வராங்க. அப்போ துர்காபாய் அவர்கள் கேட்குறாங்க, டிக்கெட் இருக்கா அப்படின்னு. நேரு அவர்கள் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இவங்க உள்ள நான் அனுப்ப முடியாது அப்படின்றாங்க. இதை பார்த்து கொண்டிருந்த பல தொண்டர்களும் தலைவர்களும் பதறி போய் ஓடி வந்து துர்காபாய் அவர்களை அதட்டி கேட்குறாங்க, நீங்கள் எப்படி அவரை உள்ள விடமாட்டேன்னு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா அவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, துர்காபாய் அவர்களுக்கு அவங்க யாருன்னு தெரியலை போல அப்படின்னு நினைக்கிறதுனால ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. துர்காபாய் அவர்கள் பொறுமையாக சொல்கிறாங்க, அவங்க யாருன்னு எனக்கு தெரியும், ஜவஹர்லால் நேரு அவர்கள் அப்படின்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் டிக்கெட்டை பார்த்த பிறகுதான் உள்ள அனுமதிக்கணும் அப்படின்னு என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதை நான் செயல்படுத்தணும். அப்படி நான் செயல்படுத்தலைன்னா நான் கொடுத்த வாக்குக்கு அது தவறாக மாறிவிடும். அதனால டிக்கெட் இல்லாமல் நான் அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு அந்த சிறுமியாக இருக்கும் அந்த துர்காபாய் அவர்களுடைய அந்த உள்ளத்தினுடைய திடத்தை பார்த்து ரொம்ப வியந்து அவங்க மகிழ்ச்சியை பாராட்டுறாங்க. நாளை இந்தியாவில் இவ்வாறான எண்ணங்களுடன் நேர்மையாக அதே நேரத்தில் தெளிவான சிந்தனையுடன் இருக்கும் இந்த சமுதாயம் வந்து நாளைய இந்தியாவை மிகுந்த உயரத்திற்கு எடுத்துச் செல்லும் அப்படின்னு ஒரு பாராட்டையும் அந்த இடத்துல அவங்க தெரிவிக்கிறாங்க. பொதுவாக துர்காபாய் அவர்கள் எல்லா விடயத்தையும் நன்றாக யோசித்து செயல்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த நபர். துர்காபாய் தேஷ்முக் அவருடைய கடமை உணர்ச்சியை பார்த்து ஜவஹர்லால் நேரு அவர்களை பாராட்டிய ஒரு சந்தர்ப்பத்தை நாங்கள் பார்த்தோம். பொதுவாக வந்து இந்த சிறு வயதில் அவர்கள் பார்க்கும் விடயம், அவர்கள் கற்றுக்கொள்ளும் விடயம், மற்றவர்கள் நல்ல விடயங்களை சொல்லும் பொழுது அது ஏற்றுக்கொள்ளும் பக்குவம், இது எல்லாமே ரொம்ப அழகாக நிரம்பி இருந்தது துர்காபாய் தேஷ்முக் அவர்கள்ட்ட. இதற்கு பிறகு சிறு ஒரு அறையில தான் சில பெண்களை அழைத்து வந்து அவர்களுக்கு இந்தி மொழியை அவங்க கற்றுக் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்போ இந்த காலகட்டத்தில் அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஒரு பள்ளியை ஆரம்பிக்கணும் அப்படின்னு அவங்க நினச்சி தான் அந்த பள்ளியை ஆரம்பித்தாங்க. ஆனால் இதற்கு பிறகு ஒரு பெரிய ஒரு நிறுவனம் ஆரம்பிக்கப்பட்டு அதன் மூலமாக பல சேவைகள் மக்களுக்கு வழங்கப்படும் என்று அவங்களுக்கு அது புரியாத ஒரு காலகட்டமாக இருந்தது. ஆனால் இவர்கள் மூலமாக ஒரு சமுதாயத்திற்கு தேவையான சேவை நோக்குடன் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு பெரிய அமைப்பு இவர்கள் மூலமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டது. பாலிகா இந்தி பாடசாலை என்று பெயர் வைக்கப்பட்டது. தனது 12வது வயது முதல் 22வது வயது வரை அப்பள்ளியின் முதல்வராக பணியாற்றி அந்த அமைப்பை பின்னர் ஆந்திர மகினா சபை என்ற மிகப்பெரிய சமூக அமைப்பை அவங்க ஏற்படுத்துகிறாங்க. துர்காபாய் அவர்கள் நடத்தி வந்த பாலிகா இந்தி பாடசாலையின் இந்தி மொழி மட்டுமல்லாது ராட்டை மூலம் நெசவு சேவைகள் செய்யும் தேசபக்தி பாடல்களும் சொல்லித்தரப்பட்டு துர்காபாயின் இந்த அரிய சேவைக்காக காங்கிரஸ் தலைவர்கள் ஜம்னாலால் பஜாஜ் அவர்கள் ஒரு நாள் இந்த பாடசாலைக்கு வராங்க. சிறுமி துர்காபாய் பஜாஜ் அவர்களுக்கு அறிமுகம் செய்து வைக்கப்படுறாங்க. இந்த சிறுமியா இவ்வளவு சாதனைகளை செய்திருக்காங்க அப்படின்னு அவங்க ரொம்ப ஆச்சரியமாக பார்க்குறாங்க. சிறுமி துர்காபாய்க்கு ஏதேனும் உதவி வேண்டுமா அப்படின்னு அவர்கிட்ட கேட்குறாங்க. ஏதாவது உதவி வேணும் அப்படின்னா என்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லும்போது துர்காபாய் அவர்கள் சொல்கிறாங்க, இப்போ எனக்கு எந்த ஒரு உதவியும் தேவையில்லை, தேவை என்றால் கண்டிப்பாக நான் வந்து கேட்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது வந்திருந்த ஜம்னாலால் பஜாஜ் அவர்கள் துர்காபாய் அவர்களை பாராட்டி விடைபெறாங்க. துர்காபாய் தேஷ்முக் அவர்கள் இருந்த காலகட்டத்தில் உப்பு சத்தியாகிரக போராட்டம் வலுப்பெறுகிறது. இந்த காலகட்டத்தில் உப்பை வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்து அதற்கு வரி அறவிட வேண்டும் என்ற ஒரு சட்டமும் வெள்ளையர்களால் பிறப்பிக்கப்படுகிறது. இதற்கு பல காங்கிரஸ் தலைவர்கள் மகாத்மா காந்தி அவர்களுடன் இணைந்து இந்த உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் பங்கு பெறுறாங்க. அந்த சந்தர்ப்பத்தில் சென்னையில் துர்காபாய் தேஷ்முக் அவர்களும் உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டதனால ஆங்கில அரசு அவர்களை கைது செய்து ஒரு வருட காலம் சிறை தண்டனை கொடுக்குறாங்க. அந்த காலகட்டத்தில் அங்கே இருக்கும் பொழுது கைதிகளுக்கு இந்தி மொழியை ரொம்ப அழகாக கற்றுக் கொடுக்குறாங்க. 1930ஆம் ஆண்டு உப்பு சத்தியாகிரக போராட்டம் மிகுந்த அளவு சக்தி வாய்ந்ததாக மாற்றம் பெறுகிறது. கிட்டத்தட்ட நிறைய தலைவர்கள், காங்கிரஸ் தலைவர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து மகாத்மா காந்தி அவருடன் இணைந்து இந்த போராட்டத்தை செய்து கொண்டிருக்கும் இந்த காலகட்டத்தில் அகமதாபாத்திலிருந்து சபர்மதி ஆசிரமத்திலிருந்து தண்டி கடற்கரை நோக்கி யாத்திரை தொடங்குறாங்க. இதுவே பின்னர் தண்டி யாத்திரை என்று புகழ் பெறுகிறது. இந்த யாத்திரை ஆங்கிலேயர்களுக்கு அச்சத்தை விளைவிக்குது. மகாத்மா காந்தி அவர்கள் உப்பு சட்டத்தை மீறி தண்டி கடற்கரை உப்பு அள்ளி இந்தியாவின் பல இடங்களில் இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதனால் ஆத்திரமடைந்த பிரிட்டிஷ் அவர்கள் இந்தியா முழுக்க உள்ள தலைவர்களை தொண்டர்களையும் கைது செய்யும் நடவடிக்கையில் ஈடுபடுறாங்க.
சென்னையில் துர்காபாய் அவர்கள் உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டதுனால சிறை செல்றாங்க. 1932ஆம் ஆண்டில் சுதந்திர போரில் பங்கு பெற்றமைக்கு பரிசாக மீண்டும் துர்காபாய் அவர்கள் சிறை செல்லக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுகிறது. அவருக்கு கடுங்காவல் சிறை தண்டனை விதிக்கிறாங்க. வேலூர் சிறையில் இருந்த சமயத்துல அங்கே இருக்கும் சில கைதிகளுக்கு இந்தி மொழியை கற்றுக் கொடுக்குறாங்க. அங்கே இருந்த அரசியல் கைதிகள், பொது கைதிகள் துர்காபாயினிடத்தில் ஆர்வத்துடன் இந்தி மொழியை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை பார்க்க முடிந்ததாக இருந்தது என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. வேலூரிலிருந்து மதுரை சிறைக்கு மாற்றப்பட்ட பின்னர் 1933ஆம் ஆண்டில் மதுரை சிறையிலிருந்து விடுதலை பெறாங்க. 12வது வயதில் பள்ளி படிப்பை நிறுத்திட்டாங்க. ஆனால் சுதந்திரத்திற்காக நிறைய போராட்டங்கள் செய்துட்டு இருக்கும் இந்த காலகட்டத்தில் படிக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை வருது. ஆனால் படிக்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அதற்கு சரியான முறையிலே கல்வி நடவடிக்கையில் ஈடுபடுவதற்கு எங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது அப்பொழுது காசியில் இருக்கும் இந்து பல்கலைக்கழகத்துல பெண்களுக்கான கல்வி முக்கியத்துவம் கொடுக்கப்படுது அப்படின்னு தெரிய வருது. அங்க தன்னை இணைத்து கொண்டு விடுபட்ட கல்வியை தொடர்றாங்க. ஆந்திராவிற்கு பட்டப்படிப்பை தொடர்ந்த பிறகு MA பட்டம் பெறுறாங்க. அதற்கு பிறகு சென்னை சட்டக்கல்லூரியில் தன்னை இணைத்து கொண்டு வழக்கறிஞராக வெளிவரக்கூடிய ஒரு காலகட்டம். 1937ஆம் ஆண்டு சென்னையில் ஆந்திரா மகிளா சபா என்னும் சமூக சேவை அமைப்பை நிறுவி அதை திறம்பட நிர்வகிக்கிறாங்க. ஆந்திரா மகிளா சபாவில் சார்பில் ஆந்திர பிரதேசத்தில் 30 நிறுவனங்களுக்கும் சென்னையில் 7 நிறுவனங்களும் செயல்பட ஆரம்பிக்குது. இந்த அமைப்பு ஏழை மக்களுக்கும் மருத்துவ சேவை, பெண்களுக்கான கல்வி சேவை போன்றவற்றை சமுதாய பணிகளில் ஈடுபட சிறப்பாக இந்த நிறுவனம் விளங்குகிறது. துர்காபாய் அவர்களுக்கு இப்போது பல முக்கிய பொறுப்புகள், அதாவது 1946ஆம் ஆண்டில் பார்த்தீங்கன்னா அரசியல் நிர்ணய சபை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டு நியமனம் பெறுறாங்க. இதேவேளை உச்ச நீதிமன்றத்தில் வழக்கறிஞராகவும் பணியாற்றுறாங்க. சில காலம் கழித்து திட்ட கமிஷனர் உறுப்பினராக நியமிக்கப்படுறாங்க. இதன் காரணமாக தனது வழக்கறிஞர் தொழிலையும் கைவிட வேண்டிய ஒரு சூழ்நிலை. 1953ஆம் ஆண்டில் மத்திய சமூக நல போர்டின் சேர்மனாக நியமிக்கப்பட்டு 9 ஆண்டுகள் பணியாற்றுறாங்க. 1953ஆம் ஆண்டில் மத்திய நிதி அமைச்சர் டாக்டர் CD தேஷ்முக் அவர்களை எளிய முறையில் திருமணம் செய்து கொள்றாங்க. துர்காபாய் தேஷ்முக் அவர்கள் சாதாரண ஒரு குடும்பத்திலிருந்து வெளிவந்திருந்தாலும் அவர்களுடைய போராட்ட குணம், புரட்சியான குணம், மக்களுக்கு சமுதாயத்தில் சேவைகளை எப்படியெல்லாம் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் பல போராட்டங்களை எடுத்து ஒரு முன்மாதிரியாக இருந்து எழுச்சி போராட்டங்களிலே ஈடுபட்டு இன்னும் இந்தியாவிலிருந்து ஆங்கிலேயர்களை வெளியேற்ற வேண்டும், அவர்களுடைய பொருட்களை பாவிக்கக்கூடாது அப்படின்னு பல நடவடிக்கைகள் சிறுவயதிலிருந்தே பல போராட்டங்களில் ஈடுபட்டு வந்த துர்காபாய் அவர்களை இந்தியாவில் இருக்கும் அனைவரும் வியப்பாக பார்த்த ஒரு காலகட்டம்.
பொதுவாக இவர்கள் வாழ்ந்த காலகட்டத்தில் பெண்களுக்கான செயல்பாடுகள் குறைவு, அவர்கள் முன்னெடுக்கும் நடவடிக்கைகளும் குறைவு, அவர்களுடைய செயல்பாடுகளை வரவேற்பதும் குறைவாக இருந்தது. ஆனால் துர்காபாய் அவர்கள் எதற்கும் தயங்கவில்லை. முன்னின்று கருத்துக்களை முன்வைத்தாங்க. பெண்களுக்கான பல திட்டங்களை முன்வைத்தாங்க. கல்வியாக இருக்கட்டும், ஏழை குழந்தைகளாக இருக்கட்டும், எளியவர்களாக இருக்கட்டும், கல்வியில் அவர்களை இணைத்துக் கொள்ளணும் பல சேவை நிறுவனங்களை ஆரம்பித்தாங்க. இவ்வாறான பல நடவடிக்கைகள் மூலமாக சமுதாயத்திற்கு பல பங்களிப்பு செய்தாங்க. இந்தியாவில் சமுதாய முன்னேற்றத்திற்காக பாடுபட்டமைக்காக இவருக்கு 1979ஆம் ஆண்டில் பால்ஜி ஹாப்மேன் விருது இவருக்கு வழங்கப்பட்டது. இந்திய அரசு 1982இல் இவரது உருவம் பதித்த தபால் தலைமையை வெளியிட்டு இவருக்கு சேவைகளை பெருமைப்படுத்தியது. இவை மட்டுமின்றி துர்காபாய் அவர்களுக்கு நேரு லிட்ரஸி விருதும் கல்வி சேவைகளுக்காக யுனெஸ்கோ விருதும் வழங்கப்பட்டது. 1938இல் ஆந்திரா மகிழா சபை சமூக அபிவிருத்தி கவுன்சில், 1962இல் துர்காபாய் தேஷ்முக் மருத்துவமனை, ஸ்ரீ வெங்கடேஸ்வர கல்லூரி, புதுடெல்லி. இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இவர்களுடைய சிறப்புகளை எடுத்து கூறும் இன்னும் பல முக்கியமான கட்டடங்கள் இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பெண்கள் விடுவிப்புக்கான பொதுநல ஆர்வலராகவும் 1937இல் ஆந்திர மகளிர் சபை ஆரம்பிச்சு வைக்கிறாங்க. துர்காபாய் தேஷ்முக் அவர்கள் 1909ஆம் ஆண்டு ஆந்திராவில் பிறந்தவர்கள். தன்னுடைய வாழ்நாளில் பல செயல்பாடுகளை சிறப்பாக செய்து 1981ஆம் ஆண்டு இந்த மண்ணுலகை விட்டு விடைபெறாங்க. துர்காபாய் தேஷ்முக் அவர்கள் பன்முக திறமைசாலி அப்படின்னு சொல்லணும். சமூக சேவகி, வழக்கறிஞர், அரசியல் அமைப்பில் பல பதவிகள் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. கல்வி நடவடிக்கையில் சிறந்து தன்னுடைய திறமையை வெளிப்படுத்திய ஒரு சிறந்த நபர். இப்படியெல்லாம் திறமை படைத்த துர்காபாய் தேஷ்முக் அவருடைய வாழ்க்கையில் நாங்களும் பயணித்தோம் என்ற ஒரு திருப்தியில் மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் அனைவரும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் கவிதா ராம்குமார். நன்றி, வணக்கம்.